ஒரே வாரத்தில் தொடர்ந்து 4 பகீர் சம்பவங்கள், அடுத்தடுத்து வெளியாகும் SUBASH-ன் அதிர்ச்சி வீடியோக்கள். சென்னை முழுக்க அதிர்வலையை ஏற்படுத்திய இந்த சம்பவங்களின் பின்னணிதான் என்ன? நேற்று காலை பரனூர் சுங்கச்சாவடியில இருந்து திருட்டு லாரியில போலீஸை வைத்து 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு மனிதாபிமானமே இல்லாமல் கூட்டி சென்ற நபர்தான் SUBASH. இந்த ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தோட வீடியோ காட்சிகள் வெளியாகி அனைவரையுமே அதிர வைத்த நிலையில இதே நபர் இதற்கு முன்னால் ஒரு வாரங்களாக செய்த பகீர் சம்பவங்களோட வீடியோக்கள் இப்பொழுது வெளியாகி இருக்குது. அதாவது கடந்த 17ஆம் தேதி நடைபெற்றதா சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு காணொலியில செங்கல்பட்டு ஊரப்பாக்கம் பகுதியோட ரயில்வே நிலையத்துல டீ கடையில வேலை பார்த்த பெண்ணின் மீது தகராறுல ஈடுபட்டு அவங்க மேல கொதிக்கிற பாலை தூக்கி ஊற்றி அவங்க கிட்ட வம்புழுத்ததா சொல்லப்படுது. அதே வேளையில இந்த நபரை பிடிக்க முயற்சி பண்ணும் பொழுது இந்த நபர் சாலையோரமா நின்று கொண்டு விசித்திரமான செயல்ல நடந்து கொண்டதும் தெரிய வந்திருக்குது. இந்த ஒரு சம்பவம் குறித்த வீடியோ வெளியாகி அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே இன்னொரு சம்பவத்தின் வீடியோவும் வெளியாகியுள்ளது. அதாவது கடந்த 15ஆம் தேதி நடைபெற்றதா சொல்லப்படக்கூடிய சென்னை கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய செல்போன் கடையில SUBASH உள்ள போய் அங்க இருந்த ஊழியர்கிட்ட ஏதோ தகராறுல ஈடுபட்டு கீழே கிடந்த சேரை எடுத்து அந்த ஊழியர் மேல வீசி கடையோட டேபிள உடைச்சு ஊழியரை தாக்கியிருக்காரு. ஒரே வாரத்துல இந்த ஒரே நபர் அடுத்தடுத்த சம்பந்தமே இல்லாமல் இப்படி விசித்திரமா நடந்து கொள்வதற்கான காரணம் தான் என்ன? யார் இந்த SUBASH? இந்த சம்பவத்தோட பின்னணி என்ன என்று போலீசார் தீவிரமான விசாரணையில களமிறங்கியிருக்காங்க.